விழுப்புரம் மாவட்டத்தில் முதலாவதாக தமிழ்நாடு காவலர் தினம் கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் காகுப்பம் ஆயுதப்படை வளாகத்தில் உள்ள கவாத்து மைதானத்தில் விழுப்புரம் சரக துணைத் தலைவர் E S Uma I P S அவர்களின் மேற்பார்வையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பி சரவணன் ஐபிஎஸ் அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு காவலர் தினம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலாவதாக காவலர் நினைவு தூணுக்கு காவல்துறை துணைத் தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், உதவி காவல் கண்காணிப்பாளர், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் ஆகியோர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து காவலர் தின உறுதிமொழி எடுக்கப்பட்டது. மாவட்டத்தில் சிறப்பாக பணிபுரிந்த நூத்தி இருபது காவல் ஆளுநர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. காவல்துறை குறித்து சிறப்பாக பேசிய பள்ளி மாணவன் தமிழ்குமரன் அவர்களுக்கு காவல்துறை துணைத் தலைவர் பரிசு வழங்கி பாராட்டினார். திண்டிவனம், செஞ்சி, கோட்டக்குப்பம் மற்றும் விக்கிரவாண்டி ஆகிய உட்கோட்டங்களில் காவல் துணை கண்காணிப்பாளர்கள் தலைமையில் தமிழ்நாடு காவலர் தினம் கொண்டாடப்பட்டு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உதவி காவல் கண்காணிப்பாளர் ரவீந்திரகுமார் குப்தா ஐபிஎஸ், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் தினகரன், இளமுருகன் மற்றும் காவல் ஆய்வாளர்கள், காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் பங்கேற்றனர்.
நமக்கு தேவைப்படுது.
Head Constable Srinivasa Raja, D C P. Vasanth sir, Kottakuppam sub division. S I Murugesan sir, Villupuram sub division S P.